கம்பத்தில் மைக் செட் உரிமையாளர்களுக்கான இசைப்போட்டி 14ஆம் தேதி காலை 9 மணி முதல் நடைபெற்றது. ரசிகர்கள் உற்சாகத்துடன் பார்த்தும் பாடல்களை கேட்டும் ரசித்தனர். தேனி மாவட்டம் கம்பத்தில் மைக் செட் உரிமையாளர்களுக்கான இசைப்போட்டி நடைபெற்றது. ஏராளமான ரசிகர்கள் உற்சாகத்துடன் பார்த்தும் பாடல்களை கேட்டும் ரசித்து சென்றனர். ஒவ்வொரு துறையிலும் தங்கள் தனித்திறமைகளை வெளிப்படுத்தும் விதமாக துறை சார்ந்து பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசு வழங்கி வருகின்றனர். அதுபோல மைக் செட் உரிமையாளர்கள் தங்கள் மைக் செட்டின் தனித்திறமைகளை வெளிக்காட்டும் விதமாக இசைப்போட்டி நடத்தினர். அதன் ஒரு பகுதியாக தேனி மாவட்டம் கம்பத்தில் உத்தமபுரம் ஒலிபெருக்கியாளர்கள் சார்பில் 12ஆம் ஆண்டு இசைப்போட்டி திருவிழா நடைபெற்றது. கம்பமெட்டு மலையடிவாரத்தில் திறந்த வெளியில் நடந்த இந்த போட்டியில் மதுரை, திண்டுக்கல், தேனி மாவட்டம் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து சுமார் 200க்கும் மேற்பட்ட மைக் செட் உரிமையாளர்கள் தங்கள் மைக் செட் உபகரணங்களுடன் வந்து கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் பழங்காலத்து கிராம் போன் இசைத்தட்டுகள் மற்றும் கூம்பு வடிவ குழாய் வைத்து ஒலிபெருக்கி குழாய்களை தூரத்தில் வரிசையாக கட்டி வைத்து பழங்கால கிராம் போன் மூலம் அந்த ஒலிபெருக்கியில் இருந்து துல்லியமாகவும் தெளிவாகவும் அதிக சத்தத்துடன் கூடிய பாடல்களை ஒலிபரப்பு செய்தனர். இதில் சிறந்த ஒலிபெருக்கியாக தெளிவாக வரும் பாடல் ஒலிகளை தேர்வு செய்தனர். இந்த ஒலிபெருக்கி இசை போட்டியில் முற்றிலுமாக பழைய பாடல்கள் மட்டுமே போட்டியில் அனுமதிக்கப்பட்டுள்ளது. இந்த இசை போட்டியில் வெற்றி பெறும் ஒலிபெருக்கி உரிமையாளருக்கு ரொக்கத்தொகையை பரிசாக வழங்கப்பட்டது. மேலும் இந்த போட்டியின் போது மைக் செட் உரிமையாளர்கள் கூறுகையில், பொதுமக்கள் மத்தியில் மைக் செட் உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும் வண்ணமாக நலவாரியம் அமைத்து தர வேண்டும் என்றும், கோவில் திருவிழாக்கள் மற்ற திருவிழாக்களில் கூம்பு வடிவ ஒலிபெருக்கிகளை பயன்படுத்துவதற்கு அரசு அனுமதி தர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தினர். இந்த போட்டியினை கம்பம் மற்றும் தேனி மாவட்டத்திலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து இசை ரசிகர்கள் வந்து ஆரவாரம் செய்து போட்டியினை ரசித்தனர்.
கம்பம் அன்பு பிரபு, கம்பம் வடக்கோட்டை ஒலிபெருக்கி உரிமையாளர் சங்கத்தில் வந்து நான் பொருளாளராக இருக்கேன். இந்த போட்டி வந்து வருஷம் வருஷம் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். இது 12வது வருஷமாக இந்த இசைப்போட்டி திருவிழாவை நடத்திட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் வந்து நாங்கள் அரசாங்கத்துக்கு சொல்கிறது ஒரே கண்டிஷன் மட்டும்தான், எங்களுக்கு சுதந்திரமாக அந்த ஒலிபெருக்கி இயங்குவதற்கு அனுமதி வாங்கி கொடுங்கன்றோம். யாரோ ஒருத்தவங்க கோர்ட்டில் கேஸ் ஓட்டிருக்காங்க. அந்த கேஸ் ஓட்டவங்களும் இப்போ இறந்துட்டாங்க. இறந்து அது 2-3 வருஷம் ஆச்சு. ஆனால் இன்னும் அதவே தான் சொல்லிட்டு இருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டு சேவாக்கியிருக்காங்க சேவாக்கியிருக்காங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் காலி வேண்டி நாங்கள் சுதந்திரமாக அந்த ஒலிபெருக்கி கோயில் திருவிழாக்களுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல பல விசேஷங்களுக்கு செய்யணும். இது இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, எங்கள் பொருளுக்கு வந்து எப்பயோ ஒரு நேரம் தான் யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒரு அரசாங்கம், ஒரு அரசியல் இல்லை ஒரு கோவில் திருவிழா தான் பண்ண வேண்டியிருக்கு. மற்ற நேரத்துக்குள்ள எங்கள் பொருள் பூரா சும்மாவே தான் கிடக்கு. இருக்கிற பொருளை கரெக்டாக இருக்கா இல்லையா, ஒவ்வொரு வருஷம் வருஷம் ஒரு புதுசாக புதுசாக என்னமோ மாறுது. நம்மகிட்ட இருக்க பொருள் என்ன புதுசாக மாற்றணுமா, அந்த நேர காலத்துக்கு தகுந்து மாறணுன்றாங்களே, அந்த மாதிரி மாறணுமா, நம்ம பொருள் என்ன என்ன மாற்றணும், இதில் என்ன செய்யணும் வைக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த மாதிரி இடத்துல போட்டு பார்த்து எங்கள் பொருள்களில் எந்த பொருளை என்ன பண்ணணும், எந்த இடத்துல எந்த செய்யணும் வைக்கணுன்ற ஒரு அனுபவப்படுத்தி அந்த அனுபவ முறையில் பொருளை உருவாக்கி நாங்கள் எல்லா பொருளையும் க்ளீனாக வைக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்துகிறோம். அதனால் இனிமேல் வர்ற காலகட்டத்தில் அரசியலோ எல்லாருமே பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து பேசணும். ஏன்னா இப்போ இந்த ஸ்பீக்கர் போடுறவங்கன்னு வைங்க, ஸ்பீக்கர் போட சொல்கிறாங்க, அரசாங்கத்துலேருந்து ஸ்பீக்கர் போட சொல்கிறாங்க. ஸ்பீக்கரு ஒரு வீட்டுக்கு வச்சு போட்டோம்னாக்க அந்த சப்பு வாய்ஸ் ஸ்பீக்கர் வச்சு போடும்போது டிம்முன்னும் போது வீட்டுக்கு பாத்திரம் கத்தோம்னா உருண்டுரும். ஒரு உடல் நேர குறைவாக இருக்கவங்களாம் அந்த அதிலே ஒரு அட்டாக் வந்து உயிரிழக்கிற மாதிரியே வரும். ஆனால் இந்த எங்கள் குழாமில் வந்து போட்டோம்னா மேலே ஒரு ஆகாயத்து மேலே போய் யாருக்கு எந்த ஒரு டிஸ்டர்புமே இருக்காது. இந்த பாக்ஸ் மூலியமாக போகிறது சின்ன பிள்ளைகளுக்கு இந்த பொதுமக்களுக்கான இடையூறு வந்து பாக்ஸ் தானே தவிர குழாம்பி மூலியமாக யாருக்குமே இடையூறு கிடையாது. அதனால தமிழ்நாடு அரசாங்கம் பரிந்துரை செய்து எங்களுக்கு சுதந்திரம் அந்த ஒலிபெருக்கி இயங்குவதற்கு அனுமதி வழங்கணும். இதை நீங்களும் சேர்ந்து எங்களை நல வாரியம் வேணும்னு கேட்குறோம். ஆனால் எங்கள்கிட்ட எங்களுக்கு இல்லை, எங்கள் கூட இயக்குனர் இருக்காங்களே வேலை செய்கிறாங்க, நானும் வேலை செய்கிறேன், வாய்ப்பு ஆப்ரேட்டர் இருக்காங்க வேலை செய்கிறவங்க. அவங்கெல்லாம் வந்து ஒரு சில அதாவது ஒரு ஏணி மரத்தில் ஏறி கட்டி தவறி விழுந்துறாங்க, ஒரு மின்சாரம் தாக்கிடுது. அந்த மாதிரி போகிற இடத்துல வந்து அவங்களுக்கு ஒரு நல வாரியம் இருந்துச்சுனாக்கா அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் ஒரு பெனிஃபிட் இருக்கும். அதனால வந்து நல வாரியம் எங்களுக்கு வேணும் கட்டாயம். அது இல்லாமல் அரசாங்கம் மூலம் ஏதாவது எங்களுக்கு மைச்செட்டுக்காரர்களுக்குண்டு ஏதாவது ஒரு மானியம், ஏதோ ஒன்று, ஒரு லோனு, ஒரு சின்ன லோனு, ஒரு மானியம், ஏதாவது ஒரு மானியம் வேணும், நல வாரியம் எங்களுக்கு வேணும். அதை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வழி செய்யுங்க.